மாநில தலைவரும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளருமான டாக்டர் திரு l murugan அவர்கள் தாராபுரத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். உடன் மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு திரு கிஷன் ரெட்டி, தமிழக கால்நடைத்துறை அமைச்சர் திரு உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதிமுக புறநகர் மாவட்ட செயலாளர் திரு மகேந்திரன், திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் திரு பொன்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். முன்னதாக தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய பாஜக அலுவலகம் முதல் சார் ஆட்சியாளர் அலுவலகம் வரை வாகன ஊர்வலம் சென்ற மாநில தலைவர் டாக்டர் திரு l murugan அவர்களுக்கு மக்கள் ஏராளமானோர் ஆதரவு அளித்து ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர், எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது, தாராபுரத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு ஆகியவை தொடர்பாகத்தான் எங்களது செயல்பாடுகள் இருக்கும் என்றார். இதேபோல் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் மாநில துணைத் தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்கள், ஆயிரம் விளக்கு தொகுதியில் திருமதி குஷ்பு சுந்தர், நாகர்கோவில் தொகுதியில் திரு எம்.ஆர். காந்தி, உதகமண்டலம் தொகுதியில் திரு எம் போஜராஜன், ராமநாதபுரம் தொகுதியில் திரு குப்புராம், திட்டக்குடி தொகுதியில் திரு பெரியசாமி, குளச்சல் தொகுதியில் திரு பி ரமேஷ் ஆகியோரும் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர்களுக்கு வாக்குகளை தாருங்கள். தாமரை மலரட்டும், தமிழகம் வளரட்டும்.